செருசா இருக்கா புரிஞ்சிக்கோ, தவறு செருசா இருக்கா புரிஞ்சிக்கோ. தெரிஞ்சும் தெரியாமல் தவறு செஞ்சாலும் திரும்ப வராத பார்த்துக்கோ. திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. கொடுக்கிற காலம் நெருங்குவனால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது, இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. இருக்குதெல்லாம் பொதுவாய் போனா, இருக்குதெல்லாம் பொதுவாய் போனா பதுக்கிற வேலையும் இருக்காது. உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது. திருடாதே பாப்பா திருடாதே, வறுமையை நினைச்சு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே. திருடாதே பாப்பா திருடாதே. அத தலைவர் பாடினாரா? சின்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், ஒரு தாய் மக்கள் நான் என்போம்.
புறா புறா மாப்பிள்ள, என் மாமன் தான் பாடுறாரு பாரு.
பொதிகை நதியில் பிறந்தவளா, பூவை பருவம் அடைந்தவளா, கருணை நதியில் குளித்தவளா, காவிரி கரையில் கழித்தவளா, ஒரு தாய் மக்கள் நான் என்போ.
மச்சான் பொண்ணு தான் எல்லாம் மச்சான் மாமா தான். என் மாமன் வந்து இருக்காரு பாரு, பெரியவர். ஒரு செய்தி இல்லை. என் மாமன்னு சொன்னான், அவ்வளோதான், வேற ஒன்றும் செய்தி இல்லை. என்ன பேருக்கு மாமன்னு சொன்னேன்.
தருமத்தின் சங்கொலி முழங்கிறது, தமிழ் தாயின் தளர்மடி வணங்குகிறது, அமைதி என்றும் பெறுகிறது, ஆனந்த ஜோதி எரிகிறது, ஒரு தாய் மக்கள் நான் என்போ.
என் பெரிய மாமன் ஒன்று சொல்லிட்டேன். நான் என் பெரிய மாமன்னு சொல்லிட்டேன். ரெக்கார்ட் நிப்பாட்டேன்.
நண்பர்களே, சத்திரம் ரமேஷ் முனுசாமி என் யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இப்பொழுது இவர் அரியலூர் மாவட்டம் உடாரப்பாளையம் வட்டம் இளையபெரு இளையபெருமநல்லூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சத்திரம் கிராமத்தில் இவர் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் பேர் தானுவேலு. முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காரு, மறுபடியும் ஒரு வீடியோ இன்னைக்கு பாட சொல்லியிருக்கேன், பாடிக்கிட்டு இருக்காரு. அவரை நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் அவர் பாட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தருமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.